வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த வரலாறும் ஆன்மீக சக்தியும் கொண்ட தலம் திருச்சி மலையில் அமைந்துள்ள உச்சி பிள்ளையார் கோயில் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த ஆலயம் எதற்கு பிரபலமோ தெரியுமா? 3000 அடி உயரத்தில் மலை உச்சியில் அமர்ந்துள்ள பிள்ளையார், ராமாயண கதையோடு இணைந்த மரபு, திருச்சிராப்பள்ளி நகரின் அழகை ஒரே பார்வையில் காணக்கூடிய இடம், இவைதான் இந்த கோயிலின் சிறப்பு. வரலாற்று பின்னணி. உச்சிப்பிள்ளையார் கோயில் திருச்சி மலை என்று அமைக்கப்படும் 273 அடி உயர மலைப்பாறையின் உச்சியில் அமைந்துள்ளது. புராண கதைப்படி இலங்கையை அழித்த பிறகு அனுமன் சங்குபாரணி ஆற்றிலிருந்து ஒரு லிங்கத்தை எடுத்து அயோத்தியாவுக்கு கொண்டு செல்லப் போனார். ஆனால் வழியில் பிள்ளையார் வந்து ஒரு சிறுவன் வேடம் போட்டு அந்த லிங்கத்தை வஞ்சனையால் எடுத்து வைத்தார். அதை திரும்ப கொடுக்க சொல்லி அனுமன் துரத்தினார். பிள்ளையார் மலையில் ஏறி சென்றார். அங்கேயே அனுமன் கையை வைத்ததால் மலையில் விரிசல் ஏற்பட்டது. அந்த இடமே உச்சிப் பிள்ளையார் கோயில். இதனால் இந்த ஆலயம் ராமாயண கதையோடும் பக்தர்களின் நம்பிக்கையோடும் தொடர்புடையது. மூலவர் சிறப்பு. உச்சி பிள்ளையார் சிறிய அழகான விநாயகர் சிலை. அவரை நோக்கும்போது உச்சியில் அமர்ந்தாலும் உச்சியில் இருக்கும் பிரச்சனைகளையும் அவர் களைந்து விடுவார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மலை உச்சியில் காற்று வீசும் சூழலில் பிள்ளையாரின் முகத்தை பார்த்தால் உள்ளே அமைதி ஏற்படும். மலை மேல் ஏறும்போது எத்தனை சிரமம் இருந்தாலும் மேல் சென்று பிள்ளையாரை தரிசித்தவுடன் எல்லாம் மறந்து போகும். மலை ஏறும் அனுபவம். உச்சி பிள்ளையாரை தரிசிக்க 400க்கும் மேற்பட்ட படிகள் ஏற வேண்டும். அந்த ஏறுதல் இட்செல்ஃப் ஒரு ஆன்மீக அனுபவம். பாதையில் ஓய்வெடுத்து நகரத்தை பார்த்தாலே திருச்சி முழுவதும் கண் முன்னால் தெரியும். மலை உச்சியில் நின்று பார்க்கும்போது காவிரி நதி, சங்கமம், சிறுவேழப்பர் கோயில், திருச்சி நகரம் அனைத்தும் அழகாக கண்ணில் படும். பண்டிகைகள். இங்கு முக்கியமான திருவிழா விநாயகர் சதுர்த்தி. ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் மலை மேல் லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுவர். மாலை நேர ஊர்வலத்தில் பிள்ளையார் அழகான அலங்காரத்தில் நகரம் முழுவதும் வரும். அதுவும் அல்லாமல் ஆண்டு சதுர்த்தி, கார்த்திகை தீபம், தெய்வார பாடல் நாட்கள் அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கட்டிடக்கலை மற்றும் வரலாற்றுச் சுவடுகள். உச்சிப்பிள்ளையார் ஆலயம் 7ஆம் நூற்றாண்டு பல்லவர் காலத்தில் செதுக்கப்பட்டது என வரலாறு கூறுகிறது. மலைப்பாறை இயற்கையாக உருவானது. அதிலேயே ஆலயம் அமைக்கப்பட்டதால் இது ஒரு குடைவர் ஆலயம். அதே மலையில் கீழே மலைக்கோட்டை என்ற ராக் ஃபோர்ட் மற்றும் மலைக்கோட்டையில் உள்ள தாயுமான சுவாமி கோயில் இருக்கிறது. இது திருச்சியை சுற்றியுள்ள மிக பிரபலமான சுற்றுலா தலம்.
சிறப்புகள் மற்றும் நம்பிக்கைகள். உச்சிப்பிள்ளையார் கோயிலின் சிறப்பு என்ன தெரியுமா? மாணவர்கள் தேர்வுக்கு முன் இங்கு வந்து வழிபடுவார்கள். வணிகர்கள் தங்கள் தொழிலை தொடங்கும் முன் பிள்ளையாரை தரிசிப்பது வழக்கம். திருமண வாழ்க்கை அமைதியாக அமைய வேண்டும் என்று வேண்டுதல் வைப்பவர்களும் அதிகம். மலை உச்சியில் இருக்கும் பிள்ளையார் நம்மை வாழ்க்கையின் உச்சிக்கே கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை இங்குள்ள பக்தர்களிடையே உள்ளது. பயணம் செய்யும் வழி. உச்சி பிள்ளையார் கோயிலை அடைய மிகவும் எளிது. திருச்சி நகர் மையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம்தான். திருச்சி விமான நிலையம், ரயில் நிலையம், பஸ் நிலையம் அனைத்தும் அருகிலேயே உள்ளன. பயணம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் மலை ஏறிய தருணம் ஒரு நினைவாகவே இருக்கும். நண்பர்களே, திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் வரலாறும் புராண கதைகளும் ஆன்மீக சக்தியும் கலந்து நிற்கும் அற்புத தலம். நீங்களும் ஒருமுறை இந்த மலையை ஏறி பிள்ளையாரை தரிசித்தால் அந்த அனுபவம் வாழ்நாளெல்லாம் நினைவில் நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு அருமையான கோயிலின் வரலாற்றுடன் சந்திப்போம். வணக்கம்.